அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிராகன் பழம் சாகுபடி செய்வதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது இன்றைக்கி வந்து சமீப காலமாக வந்து எல்லா விவசாயிகள்கிட்ட இருந்தும் அதிகமாக வந்து வறண்ட காலங்களில் மழை தண்ணி கம்மியாக இருக்குது அந்த மாதிரி நிலங்கள்லையும் சரளை நிலங்களில் இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் வந்து பயன்படுறாங்க. இது வந்து கள்ளி வகை தாவரத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? கள்ளி அதாவது பாலைவனத்தில் வளரக்கூடிய சப்பாத்தி கள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெப்பமண்டல பயிர். இதை வந்து நம்ம நாட்டில் வந்து டிராகன் பழத்தை வந்து பயிரிடுறாங்க. ஏன்னா அதோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால. ஸோ இதை வந்து அதுவும் தண்ணி வசதி இல்லாத இடத்துல வறண்ட பூமியில் வந்து இது நல்லா வருது. டிராகான்றது வந்து அதோட வெளிப்புற தோற்றத்தை வந்து தாமரை ஒத்து இருக்குது இல்லையா, டிராகன் மாதிரி இப்படி இருக்கும், அந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும், அந்த மாதிரி ஊசி ஊசியாக இருக்கும். வெளியிலிருந்து தாமரை மாதிரி இருக்கனால அதனை வந்து கமலம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க சில பேர். வெளி தோற்றத்தை வச்சு பழத்தை புற்று அடர் கூர்மையாக காணப்படும். இது வந்து ஹிலாரியஸ் ஆண்டஸ் என்ற வகையை சார்ந்தது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இது எதுக்கு அதிகமாக பயன்படுறாங்கன்னா, இதயத்தில் உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கு இதில் வந்து ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ்ன்ற கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கிறனால வந்து இது வந்து இதயத்திற்கு மிக நல்லதாக இருக்குது. அதனால் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறனால வந்து இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குது. இரத்த ஓட்டம் வந்து சீராக கொடுக்குது. அதனால் வந்து இதை பயிர் பயிரிடுறாங்க. மேலும் வந்து ஒரு பழமே பார்த்திங்கன்னா நூறுரூவா வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் விற்கிதுங்க. பெரிய பழமாக இருந்தால் நூறுரூவா வரைக்கும் விற்கிது. கிலோ இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ இதுவும் ஒரு காரணம், அதோட விலையும் ஒரு காரணமாக இருக்குது. இதில் வந்து சில விவசாயிகள் வந்து என்ன உர மேலாண்மை போடுறது அப்படின்ற பற்றி கேட்குறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரமே வந்து ரொம்ப நல்லதுங்க. மக்கிய தொழு உரம் நடவும் போது பார்த்திங்கன்னா பிளான்டிங் டைம் வச்சுக்கோங்க. பிளான்டிங் டைம் வந்து நம்ம வந்து ஒரு கால் வச்சுக்குவோம். கால் வச்சுட்டு இந்த மாதிரி போடுவோம். பத்துக்கு பத்தில் வந்து பத்தடிக்கு பத்தடி வச்சு நடுவாங்க. இந்த கால் இந்த இது மேலே வந்து படர்றதுக்கு இது வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து சிலவங்க வந்து ஆயிரம் ரூபாயில் செய்கிறாங்க, சிலவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செய்கிறாங்க. இதை வந்து மிக தரமாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் உள்ளது. வெயிட்டு தாங்கணும். இந்த சிமெண்ட்டு வந்து துரு பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தது ரெண்டு அல்லது மூணு வருஷத்தில் வந்து சிமெண்ட் உடஞ்சி போச்சுன்னா டோட்டல் கிராப்புமே உங்களுக்கு லாஸு. அதனால் முதல்ல போடுறதுக்கு வந்து நம்ம வந்து அதிக செலவு எடுத்துக்கிறணும். செலவு ஆகும் கட்டாயமாக. ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா தான் இது நல்லா வரும் ஏக்கருக்கு எடுக்கிறதுக்கு. இதில் வந்து என்னென்ன பிஹெச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார அமிலத்தன்மை வந்து ஆறுலேருந்து ஏழு இருக்கணும். நீர் தேங்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். நீங்கள் மழை பெஞ்சுது அப்படின்னா நீர் தேக்கம் வந்து இருக்கக்கூடாது. கழித்தரையாக இருந்ததுன்னா உங்கள் மண் சூ சூட்டபுள் கிடையாது. ஏன்னா தண்ணி ரெண்டு நாளில் தேங்கிச்சுன்னா உங்களுக்கு அழுகல் வந்து கட்டாயமாக வந்துடும். ஏன்னா இது வந்து வெப்பமண்டல பயிர், பாலைவனத்தில் வளரக்கூடியது. இதுக்கு தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். ஓகேங்களா? நீங்கள் நடும்போது என்ன பண்ணிக்கணும்னா மக்கிய தொழு உரம், ஒரு ஒரு குழிக்கும் மக்கிய தொழு உரம் வந்து பத்து கிலோ, ட்ரைகோடர்மா வந்து ஒரு அரை கிலோ. ஓகேங்களா? ட்ரைகோடர்மா எதுக்கு போட்டோம்னா இனிஷியல் காலத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஐநூறு கிராம் ஒரு ம ஒரு குழிக்கு சொல்கிறேன் நான். ஒரு குழின்ற போது நாலு செடி இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு குழிக்கு சொல்கிறேன் நான். இப்போ உர மேலாண்மை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து செடி சின்னதாக இருக்கும், அதுக்கு வந்து கம்மியான உரங்கள் தேவைப்படும். முதல் இரண்டு வருடம் பொதுவாக வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வைக்கலாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவைனா நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கணுங்க. அதாவது மொத்த உரத்தை வந்து நாலாக பிரிச்சுக்கிட்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கணும். இப்போ நான் சொல்கிறது முதல் ரெண்டு வாரத்துக்கு வந்து என்ன தேவைப்படும் அப்படின்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது என் பி கே, இது மூணு முந்நூறு இரநூறு இரநூறு என்ற அளவில் முதல் இரண்டு வாரத்துக்கு தேவைப்படும். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். தலைச்சத்துன்னு சொல்லிட்டோம்னா அப்புறம் யூரியா எவ்வளவு, பாஸ்பரஸ் மணிச்சத்துன்னு சொல்லிட்டா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ போடணும், கே பொட்டாசுன்னு சொல்லிட்டா எவ்வளோ போடணும் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இதில் வந்து நாற்பத்தாறு சதவீதம் இருக்கும், இதில் பதினாறு சதவீதம் எஸ்எஸ்பி இருக்கும், இதில் அறுபது சதவீதம் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் இருக்கும். அதனால் வந்து ஒரு சிம்பிள் நம்பரை வச்சு நம்ம கால்குலேட் பண்ண சொல்லியிருக்கோம். இது வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஏழால் பெருக்கணும், இது வந்து ஆறு புள்ளி ரெண்டு ஐந்தால் பெருக்கணும், இது வந்து ஒன்று புள்ளி ஆறு ஆறால் பெருக்கணும். அப்படி பெருக்கி வந்துச்சுன்னா யூரியா வந்து இரநூத்தி பதினேழு கிலோ போடணும். ஓகேங்களா? இப்படி பெருக்கினீங்கன்னா யூரியா வந்து அறநூற்றி ஐம்பத்தோரு கிலோ வரும். சூப்பர் பாஸ்பேட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ வரும். மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ வரும். இது இது வந்து ஒரு மரத்திற்கு ஒரு வருடத்திற்கு. ஓகேங்களா? ஒரு செடிக்கு ஒரு வருடத்திற்கு இது. ஓகேங்களா? அது முக்கியம். அப்போ வந்து நமக்கு வந்து நாலு செடி இருக்கும் இல்லையா ஒரு இதில். அப்போ டிவைடட் பை வகுத்தல் நாலு போட்டிங்கன்னா இதுலேயும் வகுத்தல் நாலு போடணும், இதுலேயும் வகுத்தல் நாலு போடணும். அப்படி போட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு வந்து இது அறநூற்றி இருபத்தி ரெண்டு கிராம் யூரியா. ஓகேங்களா? ஒரு வருடத்திற்கு ஒரு செடிக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம் வச்சுட்டிங்கன்னா ஒரு செடிக்கு வந்து அறநூறு கிராம் அல்லது அரை கிலோ வரைக்கும் நீங்கள் போடலாம். இது வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது கிராம்னா முந்நூற்றி பன்னிரெண்டு கிராம் ஒரு செடிக்கு ஒரு வ மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போடுறது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இது வந்து டிவைடட் போயிட்டா எண்பத்தி மூணு கிராம். இது வந்து ஒரு தடவைக்கு வைக்கிறது. அதாவது நாலால் வகுத்துருக்கோம் இல்லையா, மொத்தம் உரம் இது. இதை வந்து நாலால் வகுத்தோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு செடிக்கு. ஓகேங்களா? ஒரு செடிக்கு வருடத்திற்கு ஒரு செடிக்கு வைக்கிறது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு செடிக்கு ஒரு தடவைக்கு. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு செடிக்கு நம்ம ஒரு தடவை ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் வைக்க போகிறோம்னா ஒரு செடிக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு கிராமு, இது முந்நூற்றி பன்னிரெண்டு கிராமு, எண்பத்தி மூணு கிராம் வச்சுக்கிறணும். அதே வந்து ஒரு ஃபுல்லாக இதுக்கு வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு இது இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். அரை அரை கிலோ, ஒன்றே கால் கிலோ, கால் கிலோ ஒரு இதுக்கு வைக்கும்போது சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அதை மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நாலு செடி இருக்கும், அதனால் அப்படியே வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இது வந்து மொதல் ரெண்டு வருடத்திற்குங்க. அடுத்து வந்து மூன்றாவது வருடம் முதல் மூன்றாவது வருடம் முதல் மூன்றாவது வருடம் முதல் என்ன ஆகும்னா வந்து செடி வந்து பெருசாயிரும். அப்போ வந்து அதுக்கு வந்து என்பிகே எவ்வளோ தேவைப்படும்னா ஐநூற்றி நாற்பது கிராம் தழைச்சத்து, எழுநூற்றி இருபது கிராம் சூப்பர் பாஸ்பேட்டு, அதாவது வந்து மணிச்சத்து, முந்நூறு கிராம் வந்து பொட்டாஸ் சாம்பல் சத்து தேவைப்படும். ஓகேங்களா? இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு செடிக்கு ஒரு வருடத்திற்கு. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பெருக்கினா யூரியா எவ்வளோ வரும்? ஆயிரத்தி நூற்றி எழுவத்தோரு கிராம் யூரியா, நாலாயிரத்தி ஐநூறு கிராம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், நானூற்றி தொண்ணூத்தெட்டு கிராம் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ். இது அரை கிலோ, இது ஒரு கிலோ, இது நாலரை கிலோ அப்படி வைக்கணுங்க. இது வந்து ஒரு நாலு தடவையாக பிரித்து வைக்கிறோம் இல்லையா? அப்போ நாலு தடவையாக பிரித்து வைக்கும்போது ஒரு தடவைக்கு எவ்வளோ வைக்கணும்? ஒரு தடவைக்கு எவ்வளோ வைக்கணும்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிராம், ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு கிராம், இது வந்து நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு கிராம்னு வச்சுக்கோங்க. இது வந்து நாலால் பிரித்தோம், ஒரு தடவை வைக்கிறது. அப்போ இது ஒரு தடவை வைக்கணும் மூணு மாதத்துக்கு, அடுத்த மூணு மாதத்துக்கு அதே தான், அடுத்த மூணு மாதத்துக்கு அதே தான். அப்போ நாலு நாலு தடவையாக வந்து இதை பிரித்து வைக்க வேணும். அதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பிரித்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு செடிக்கு ஒரு தடவைக்கு. ஓகேங்களா? ஒரு செடிக்கு ஒரு தடவைக்கு ஒரு கிலோ. இது இப்படி எடுத்துக்கோங்க. இது முந்நூறு கிராம் எடுத்துக்கோங்க, இது ஒரு கிலோ எடுத்துக்கோங்க, இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இதை வந்து நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வைத்தால் போதும். இதோட நடுவில் நீங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து சேர்த்துக்கலாம். இடிடிஏ எம்என் மிக்சர் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயாக கொடுத்துக்கலாம், ஸ்ப்ரேயாக கொடுத்துக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. இல்லை உரம் கொடுக்கும்போது நீங்கள் ஹியூமிக் அமிலம் இருக்குது பார்த்தீங்களா, ஹியூமிக் ஆசிட், அந்த பவுடர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் ரெண்டு கிலோ வரைக்கும் நீங்கள் தண்ணியில் கலந்து கொடுத்துக்கலாம். அல்லது வந்து உரம் போடும்போது உரத்தில் கலந்து வச்சுக்கலாம். அப்போ வந்து மண் நல்லா வந்து பொல பொலப்பு கொடுக்கும், நம்ம போடக்கூடிய உரங்களையெல்லாம் எடுத்து கொடுக்கும். இது பெருசாக வந்து தண்ணி கட்டுறது வந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டினா போதும். அதிக அளவில் தண்ணி தேவை கிடையாது. மழை காலத்தில் வந்து நம்ம தண்ணியை குறைச்சிக்கலாம். எந்த அளவு வந்து ஈரம் காயுதோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லதுங்க. அதோடு இல்லாமல் பெரிய பூச்சி நோய் தாக்குதல் ஒன்றும் வராது. நோய் தாக்குதல் என்ன இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆந்த்ரக்னோஸ் வரும். அப்புறம் வந்து ஸ்டெம் கேங்கர், ஸ்டெம் ராட், அழுகல் அழுகல் பறவை கண் நோய்ம்பாங்க ஆந்த்ரக்னோஸ். அப்புறம் வந்து ஸ்டெம் ராட் வரும். இதுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு மருந்து இருக்குது, நம்ம அடிச்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பு மெசேஜாக அல்லது வாட்ஸ்அப் குரல் பதிவு கொடுங்க. இந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான பயிராக இருந்தாலும் நீங்கள் கொடுங்க, நம்ம அதுக்கு தகுந்த விளக்கங்கள் கொடுக்கலாம். அதுக்கு முன்பு அன்பான விவசாய பெருமக்களே, நமது சேனல் Velaanpedia நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் அன்பான விவசாய நண்பர்களே, இதற்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி எங்களுக்கு ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.